எஸ்ஐஆர் தமிழகத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணால் பாஜக எதிர்க்கும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பீகாரில் 65 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர் நீக்கினது வந்து அது ஒரு போலியான கட்டமைப்புங்கிற மாதிரி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க.
அண்மையிலே தலைமை தேர்தல் அலுவலரின் தலைமையில் அனைத்து கட்சிகளின் சார்பில் இது தொடர்பான கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் பங்கேற்றோம். எஸ்ஐஆர் கூடாது, அதை இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடாது, உச்சநீதிமன்றத்திலே வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன, திமுக, விசிக ஆகிய கட்சிகள் தொடுத்த வழக்குகள் இன்னும் நிலுவையில் இருக்கின்றன. எனவே எஸ்ஐஆர் என்கிற இந்த சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கையை உச்சநீதிமன்ற வழக்கு முடிகிற வரையில் இங்கே நடைமுறைப்படுத்தக்கூடாது என்று வலியுறுத்தி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கோரிக்கை மனு ஒன்றையும் வழங்கியிருக்கிறோம். அங்கே பாஜக தரப்பில் எஸ்ஐஆர் வேண்டாம் என்கிற கருத்தை சொன்னதாக தெரிகிறது. ஆனால் பீகாரிலே நடந்த தில்லுமுல்லு அது பற்றி பேசுகிற போது அவ்வாறு நடக்கவில்லை என்று அதற்கு வக்காலத்து வாங்குகிறார்கள். திரு ராகுல் காந்தி அவர்கள் அதை ஆதாரங்களோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக மாறியிருக்கிறது. பாஜகவுக்கு எதிராக வாக்களிக்கக்கூடியவர்களையெல்லாம் வாக்காளர் பட்டியலிலிருந்து நீக்குவதற்கான ஒரு உத்தியாகத்தான் இந்த நடவடிக்கையை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இது தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தேசத்திற்கே ஆபத்தானது. ஆகவேதான் தமிழ்நாட்டில் இதை நாம் அனுமதிக்க மாட்டோம் என்று வலுவாக குரல் எழுப்பி வருகிறோம். நவம்பர் 2ஆம் தேதி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் தலைமையில் இது தொடர்பான கலந்தாய்வு கூட்டமும் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. அதிமுக உள்ளிட்ட கட்சிகளும் இந்த நிலைப்பாட்டுக்கு இசைந்து இணங்கி ஒத்துழைக்கும் என்று நான் நம்புகிறேன். இது மிக மிக அவசியமான ஒன்று. எனவே பாஜக கையில் எடுத்திருக்கிற இந்த ஆபத்தான நடவடிக்கையை தமிழ்நாட்டில் ஒருபோதும் அனுமதிக்கக்கூடாது என்று அனைத்து கட்சியினருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேண்டுகோள் விடுக்கிறேன்.
நம்முடைய சார் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நேற்று நம்முடைய தலைமை தேர்தல் அதிகாரி CEO அவர்கள் எல்லா அரசியல் கட்சியும் கூப்பிட்டிருக்கிறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, நிறைய கட்சிகள் இதுக்கு ஆதரவு கொடுக்கிறாங்க. அதாவது சிறப்பு திருத்தம் வாக்காளர் பட்டியல், இதுக்கெல்லாம் ஆதரவு கொடுக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்க்கிறாங்க. இன்னைக்கு ஒரு விஷயத்தை தமிழக மக்கள் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்தியாவை பொறுத்தவரை 1952 2004 வரை 8 முறைக்கு மேல வாக்காளர் திருத்த பட்டியலை நம்முடைய மத்திய தேர்தல் ஆணையம் நடத்தி காட்டியிருக்கின்றார்கள். 8 முறை இந்திய அளவில்.
Tamil Nadu ல கடைசி எப்ப நடத்தப்பட்டது? 2002ல 197 தொகுதிக்கும் 2005ல 37 தொகுதிக்கும் நம்ம நடத்தியிருக்கோம். Tamil Nadu டிலையும் 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடத்தியிருக்கோம். தலைமை தேர்தல் அதிகாரி எலெக்ஷன் ஆணையத்தினுடைய கடமை இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை அப்பப்போது நடத்து, யாரு ஓட்டு போடுறாங்க அந்த இன்டெகிரிட்டி ஆஃப் எலெக்ஷன் ரோல் சரியா இருக்கணும். இதை பீகார்ல நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பீகார்ல நடத்தப்பட்ட பிறகு அப்பீலில் ஒருத்தர் கூட வரல. முழுமையாக நடத்தி முடிக்கப்பட்ட பிறகு யாராவது வாக்காளர்ல தவறா இருக்கிறாங்க, யாராவது நீக்கப்பட்டிருக்கிறாங்க, குடியுரிமை இல்லாதவங்க இருக்கிறாங்க, ஃபைனல் எலக்ட்ரல் ரோல் பப்ளிஷ் ஆனதுக்கு அப்புறம் ஒருவர் கூட வந்து தவறு நடந்துச்சுன்னு ஒருத்தர் சொல்ல 100% கிளீனா நடத்திருக்காங்க. இன்னைக்கு 12 மாநிலம் தேர்தலுக்கு செல்லக்கூடிய தமிழகம் உட்பட நமக்கு இன்னைக்கு நவம்பர் 3ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 4ஆம் தேதி வரை ஆரம்ப கால எனுமரேஷன் ஃபார்ம் இதை கொடுத்து வேலையை ஆரம்பிக்கிறாங்க. இதை ஒரு மாநில அரசு ஆதரிக்கணும் தார. ஏன்னா மாநில அரசு தான் ஆபீசர்ஸ் கொடுக்கணும். ஒரு ஒரு பூத்துக்குமே பூத் லெவல் ஆபீசர் BLO கொடுக்கணும். அதன் பிறகு ஒரு ஒரு சட்டமன்றத்திற்கு எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் ERO கொடுக்கணும். அதன் பிறகு ஒரு ஒரு தாலுகாக்கு அசிஸ்டன்ட் எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர் AERO கொடுக்கணும். இதெல்லாம் மாநில அரசுடைய கடமை. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு திட்டமிட்டு Tamil Nadu ல இந்த சர் வாக்காளர் சிறப்பு சீர்திருத்த பட்டியல் எப்படியாச்சும் இதை பிளாப்பாக வைக்கணும் என்பதற்காக கங்கணம் கட்டி கொண்டு நிற்கின்றார்கள். எங்களுடையது எலெக்ஷன் கமிஷன் தலைமை தேர்தல் அதிகாரி நேரடியாக Tamil Nadu டினுடைய சிஓவை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, அதாவது BLOவா இருக்கட்டும், எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆபீசரா இருக்கட்டும், நேரடியாக நம்முடைய எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே அவர்களை கொண்டு வந்து Tamil Nadu டிலே சார் நடத்தப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் எல்லோரும் நாங்கள் அதைத்தான் சொல்றோம்.